ஓமாயி ஸ்ரீமாயி
ஜெய ஜெயமாய் நிறைய
ஆதிபராசக்தி மாயி. அதாங்க சில சமயம் இந்த ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது எங்களுக்கு ஞாபகம் வந்துடும் அந்த அம்மாவோட ஞாபகம்.
ஓ மாயி ஸ்ரீ மாயி ஜெய ஜெய மாயி, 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 மாயி கன்னியாகுமாரி
யோகி ராம் சுரத் குமார தேவா, யோகி ராம் சுரத் குமார தேவா, ஓம் மாயி ஸ்ரீ மாயி ஜெய ஜெய மாயி, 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 ஓம் மாயி ஸ்ரீ மாயி ஜெய ஜெய மாயி.
இந்த மாதிரி ஆட்படுத்தினது ரொம்ப
பெரிய தெய்வலோகத்தில் நடந்த போல எல்லாருடைய பாடலும்
ஐயா வந்து
ரொம்ப நாள் பிரயாசம். இன்னைக்குதான் அனுகிரகம் பண்ணியிருக்கார். நான் வரணும் வரணும்னு நினைச்சிட்டு ஏதாவது கோயில் சன்னதி இருக்கும் வரவே முடியாது. இன்னைக்குதான் அனுகிரகம்
ஏதோ ஒரு வேலை இருந்துட்டே இருக்கும். அதான் சொல்லுவேன், சாமி எப்போ வந்தாலும் கொஞ்சம் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோ, ஏதோ ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு.
சந்தோஷம்.
அந்த மாயமா தான் வந்து பகவான் ஆலயம் கட்டணும்னு சொன்னது. இந்த அளவுக்கு
நாளைக்கு திருவானை கோயில் அங்க வந்து நமக்கு சுவாமி பஜனை
நீங்கள் வந்துடணும், நீங்கள் வந்து பாட்டு பாடணும் பஜனை.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்களும் பாடணும்.
கேட்டுக்கோ சர்மாஜி.
மார்கழி மாசம் பூஜைகள் முடிஞ்சிட்டு வந்திருக்கோம்.
அவருக்கு 3 மணிக்கே நான் புக் பண்ணியிருக்கிறேன்.
ஓ.
ஏய் பாரு ஐயா வராரு, நீ வந்து ஃப்ரீ பண்ணிக்கோ அப்படின்னு. இல்லை ஓடிட்டே இருப்பார் ஒரு வாட்டு, அங்கே போறேன் இங்கே போறேன்னு.
உயிரோட்டமான பாடல்.
ஏன்னா நமக்கு எல்லாமே இதே மாதிரி இன்ஸ்பிரேஷன் வந்து இந்த ஐயா தான். நமக்கு அந்த கோயில் கட்டணும் அந்த எண்ணம் வந்ததில்லை. என்ன ப்ரேயர் பண்ணிட்டு தான் சொல்லிட்டு இருப்போம். நமக்கு அந்த எண்ணம் வருது அப்படின்னா அவர் தான் அது காரணம். ஏதோ ஒரு நமக்கு அந்த எண்ணம் வந்துட்டு இருக்கு இன்ன வரைக்கும் அப்படின்ட்டு.
முடிஞ்சா அடுத்த முறை கோவில்ல போய் ஒரு பஜனையும் பண்ணிடுவோம்.
சீக்கிரம் பண்ணணும், சீக்கிரம் பண்ணணும், டக்குன்னு அந்த முடியும்.
கண்டிப்பா நான்
நான் ஐயாட்ட தான் சொல்லிங்க, பிரார்த்தனை வைங்க வரணும் அப்படின்னு.
பண்ணிடலாம், பண்ணிடலாம். எல்லா சுவாமிஜி
வேலையை முடிச்சுட்டு நாங்கள் நேராக வரணும் அங்கே.
நீ அந்த ரெண்டு பாட்டிலே உயிரோட்டத்தை கொண்டு வந்துட்டியே.
ஒன்றும் இல்லைங்க.
அப்படி ஒரு நீங்கள் பாடாதா, நான் மொத மொத மறக்க முடியுமா பாடணுன்னே ஒரு அம்மா கூப்பிட்டு, அப்போது 90s something 80ஸோ 90ஸோ, அப்போ பொன்காமராஜ் ஐயா டைனிங் ஹாலில் பாடுறார்.
மறக்க முடியுமா?
சாமி அதை உட்காந்து கேட்டுட்டே அழறார், சாமி அழறார். அதை கேட்டுட்டு சாமிக்கு அவ்வளோ அழுக என்கிட்ட அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டை நீங்கள் தான் வந்து பாடுனீங்க, அதுக்கப்புறம் யாரும் வந்து பாடல அப்படின்னாரு. இந்த பாட்டை மறக்க முடியுமா பாட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் தான் திருவண்ணாமலையில் வந்து பாடுறீங்க அப்படின்னு அதை கேட்டால் எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்கள் பாடினதுக்கப்புறம் நான் பாடியிருக்கேன் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் ஆச்சு.
போன முறையே ஐயா பாடினார். போன முறையே ஐயா பாடினார். மறக்க முடியுமா? அது இன்னும் ஞாபகம் இருக்கு உங்க டோன்.
ஆமா.
சாமியே பிச்சைக்காரன்னு சொல்லிப்பார்.
அந்த பாட்டு
அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆறா நீங்கள், உங்களுக்கு அப்புறம் வந்து அந்த பாட்டை நான் அந்த ஹாலில் பாடியிருக்கேன் அப்படின்னா அது எனக்கு ஒரு பெரிய சாமி கொடுத்த ஒரு கிஃப்ட்டு தான். அவர் முன்னாடி இந்த பாட்டை இத்தனை வருஷம் கழிச்சு அதை நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு அம்மா கூப்பிட்டு பர்சனலாக என்கிட்ட சொன்னான் இந்த பாட்டை.
இப்ப இன்னைக்கு கூட வரும்போதே மறக்க முடியுமா சார் பாடணும்னு ஒரு உத்தரவு கேட்டுட்டு தான் உள்ள வரேன் வந்திருக்காரு.
நானே அதான் சொன்னேன்.
நீங்களும் நாளை பாடணும்.
அது அவர் கேட்கணும்.
பாடலாம், பாடலாம், கண்டிப்பா வரும்.
கண்டிப்பா
ஐயா வந்து இப்படி ஒரு இது இந்த பட்டி தொட்டி முழுக்க சாமியை கொண்டு போய் சேர்த்துருக்கிறார் அப்படின்னா அவரோட இல்லாமல் இந்த ஒரு இதில் இந்த வயசுலேயும் சாமியை சேர்க்கணும் அப்படின்னு ஒரு
சுவாமி நீங்களும் வரணும்.
அதுதான் பெரிய விஷயம்.
பாடுபட்டுன்னு இருக்கிறார். அவர் வயசு வரைக்கும் இருப்போமான்றலாம் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தேகம்.
இந்த இதுலயும் சுவாமி பகவான் போய்
நாங்கள்லாம் இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்கு.
நாங்க டெய்லி அவர் எங்கெல்லாம் போறாரு ஃபாலோ பண்ணிடுவோம். எங்க ஓ இன்னைக்கு இங்கயா, ஓ இன்னைக்கு இங்கயா.
இல்லை, அந்த உழைப்பு வந்து எங்களுக்கெல்லாம் இருக்குமான்றதே கிடையாது, துளியெல்லாம் கிடையாது. அவர் பண்ண உழைப்பு எஃபர்ட்லாம் வந்து அதில் ஒரு 10% என்ன 1% கூட கிடையாது.
உலகம் பூரா பரப்பிட்டு இருக்கார் நம்ம சுவாமிஜியோட.
இதுலேருந்து சாமி ஏதோ ஒரு பண்ணியிருக்கிறார். அவர் பண்ண காலகட்டமும் ரொம்ப கஷ்டமான காலகட்டம். ஒரு மீடியா வசதி கிடையாது, தபால் கிடையாது.
சமாதி வெளிநாடுகள்லாம் போவோம், பாஸ்போர்ட் ரெடியாக வச்சுக்க.
ஓ
சந்தோஷம்.
கண்டிப்பா
சந்தோஷம்.
அது மாதிரி நீ அவர் பண்ண உழைப்பு, அதான் நான் அடிக்கடி கேட்பேன், அவர் உழைப்புல ஒரு 2% கொடுங்க சாமி, கோயில் கட்டி முடிச்சிடலாம்.
கண்டிப்பா மாற்றங்கள் நடக்கிறது வந்து நான் வந்து கண்கூட பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை, அதாவது என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம நீங்க எல்லாமே பேசிட்டு இருக்கோம், நம்ம இடம்
நான் மாற்றங்கள்
நீங்க உதாரணமா வைக்கும் போது கூட ஒரு உன்னத பகவானோட ஒரு இது.
கூட வாங்கலை, நம்ம ஆரம்பத்துல இருக்கிறச்ச இடம் கூட வாங்கலை. ஏன்னா இன்னொன்று உழைப்பு கம்மி. நான் என்ன ஒத்துப்பேன், நான் பெரிய உழைப்பாளி அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். சாமி விஷயத்துல எனக்கு உழைப்பு கம்மி, பிரார்த்தனா விஷயத்துல உழைப்பு இல்லை. ரொம்ப போய் யார்கிட்டையும் எஃபர்ட் பண்ணலாம். ஐயா மாதிரி ஒரு நாமா வீடு விட போய் ஆமா சொல்லலை, கொஞ்சம் வேலைகள் பழுது இதெல்லாத்தையும் இருந்தாலுமே அப்பப்போ கேட்டுப்பேன். அவர் மாதிரி ஒரு 2% உழைப்பு எனக்கு கொஞ்சம், அவர் 100 வச்சிருக்கிற ஒரு 2வது கொடுங்க எனக்கு. ஒரு சின்ன கோயிலையா நாங்கள் கட்டிக்கிறோம், கோபுரம் வேண்டாம், குடிசையாவது இருக்கட்டுமே அப்படிமா. அது மாதிரி ஒரு பிரார்த்தனை, ஒரு மனுஷனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வேணும், ஒரு இது வேணும். எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இன்றைக்கி சொல்கிறேன், யாரெல்லாம் பகவான் மேலே பக்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, பகவானை கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களோ, அவர்களெல்லாம் பொன்காமராஜாவை பார்த்து கொண்டாடுங்க. இந்த வாழ்நாளில் நீங்கள் என்ன முடியாத ஏற்றங்களை சாமி உங்களுக்கு கொடுப்பார். Kanimadam எப்படி சாமி திருப்பதி போல் வரும்னாரோ, இன்னைக்கு திருப்பதி தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஏற்றத்தை எல்லா இதுலேயும் கொடுப்பார். எல்லா ஊர்கள்லேயும் ஒரு கோயில் வரும்னு சொல்லியிருக்காரு. அந்த முதல் கோயிலாக Kanimadam அமைஞ்சிருக்கிறது. அதை ஒட்டியே அங்கே கிடைக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதமும் எல்லா இடத்துலையும் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஏன்னா சாமி சொன்னது சொன்னார், நான் திருச்சியில் காணிமடத்தை போல் வருவேன் அப்படின்னார் சாமி. பிரசன்னம் நாங்கள் கேட்கும்போது அதை பாடுறது நான் வீடியோவில் போய் சொல்லணும், முகஸ்துதிக்காக சொல்கிறேன். பிரசன்னம் கேட்கும்போது சொன்ன வார்த்தை, நான் காணிமடத்தை போல் திருச்சியில் வருவேன் அப்படின்னார். சாமியோட பிரசன்னமே அதுதான்.
எல்லாம் ஏன்னா நாங்கள் பிரசன்னம் கேட்காம எந்த விஷயமும் செய்யறது கிடையாது. மாமிக்கும் தெரியும், பிரசன்னம் பண்ணி தான் எல்லாமே பண்ணுவோம்.
பண்ணிதான்
நீங்களும் கோயில் நிர்மாணம் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ணு, சாமி காணிமடத்தை போல் அங்கிருந்து ஆசீர்வாதம் செய்வேன் அப்படின்னாரு.
அப்போ கூட நான் சொன்னேன், நாங்கள் அடிக்கடி Kanimadam போவோம், பகவான் நீயே கஷ்டப்படுற, நான் உனக்கு இங்கேயே காட்சி கொடுக்குறேன்னு இங்கேயே வந்து.
அந்த வார்த்தை, அந்த வார்த்தை அது ஏன்னா சாமி வேற எந்தெந்த ஊரே சொல்லியிருக்கலாம், சாமி அதெல்லாம் எல்லா ஊர்லேயும் கோயில் இருந்தாங்கன்னா சாமி இதை ஸ்பெசிஃபிக்காக சொன்னார். அதே மாதிரி அந்த சிலையோட உருவமைப்பும் அமைஞ்சது, எங்களுக்கு அமைஞ்ச உருவமைப்பும் அதே மாதிரியே எல்லாமே அமைஞ்சது.
என்ன வைப்ரேஷன், அது பெரிய செலவு.
அது எல்லாத்தையுமே அவர் அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே போறாரு அப்படின்னும் போது இதெல்லாம் நமக்கு தெரியுது, ஓ இதெல்லாம் ஒரு காரண காரியம் இருக்குது அப்படின்ற மாதிரின்னு அவர் எல்லாத்தையும் அவர் நடத்திக்கணும்.
பெரிய செலவு.
ஐயா வந்த நேரம் நான் அடுத்தடுத்து திருச்சி மாநகரம் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுவாங்க, மகான்கள் வந்து காலடி பட்டா அந்த இடம் வந்து இதாகிடும்.
ஆமாம்,
இந்த திருச்சி மாநகரம் ஏதோ ஒரு வகையில் புண்ணிய பூமி ஆகட்டுமே.
மேலும் மேலும் வளரும்.
சாமியை கூட்டிட்டு வாங்க.
கண்டிப்பா நான் வரேன்.
Kanimadam வரணும், நாங்களே வரணும் ஒரு பிளான்ல இருக்கோம்.
நான் ரொம்ப நாள் எனக்கு பிரயாசை
இவே நான் அவன்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன், நீ Kanimadam ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வாரம் இந்த வாரம்
அது
நாங்களே கூட்டிட்டு வந்துடுறோம் காணிமடத்துக்கு, நாங்களே அழைச்சிட்டு வந்துடுறோம்.
அவர் என்ன பண்றாருன்னு தெரியல. என்ன இல்லை, எல்லாரையுமே வந்து சாமி வந்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த பரிதவித்து இருக்கும் ஆத்மாக்களை வந்து இந்த பிச்சைக்காரன் தான் மடியில உட்கார வச்சுக்கிறேன் அப்படிம்பாரு. ஆனா மடியில உட்காத்தி வச்சுக்கிறாரே தவிர வந்து கூட்டு போக மாட்டாரு. அந்த பக்கம் உட்காத்தியே வச்சுக்கிறாரு பக்கத்துலயே.
நீ அவரை கையை பிடிச்சு நடக்கணும்.
நானும் ஒரு Kanimadam போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணாலும் நாங்கள் பிளானிங் பண்றோம். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒர்க்கு வந்து இன்னொன்று எங்களுக்கு அந்த லீவ் கிடைக்க மாட்டேங்குது, இதுக்கோ இதுக்கோ ஒர்க்குன்னு
அது பிளானிங் பண்ணினாலும் நடக்கவே நடக்காது.
அவர் நினைக்கணும்
அதாவது நான்
அதுதான்.
சுவாமி.
நாகர்கோவிலுக்கு எத்தனை தடவை போயிருக்கிறேன், எங்கள் மாமாட்ட எத்தனை தடவை கேட்பேன், எனக்கு Kanimadam கூட்டு போங்க, Kanimadam கூட்டு போங்கன்ட்டு. அவர் இந்த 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 மாதிரி ஒரு நாள் கூட்டு போனாதான் ஆச்சுன்னு விடாப்படியே நின்னோம்.
ஆனா எங்களுக்கு ஒரு நமக்கு ஒரு பெரிய ஒரு இது என்னன்னா, சாமி அவர் நம்மளை பார்க்கறதுக்கு வர, அதுதான் நமக்கு ஒரு பெரிய நம்மளை விஐபி ஆக்கிட்டார் சாமி அந்த விதத்துல.
அது பெரிய பெரிய
நாங்க போகலாம்னு நினைச்சா அவர் எங்களை தெரியும். ஆனா இதெல்லாம்
இது சுவாமிஜியோட இல்லம் தானே இது.
ஆமா
நிச்சயமா அதுல மாற்றுக்கிறதே அவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு கோயில், உண்மையிலே சொன்னா ஒரு கோயில்.
நீங்கள் பாடின பாட்டெல்லாம் லட்சக்கணக்கான பக்தர்கள் உலகம் முழுவதும் பார்த்துட்டு
கேட்டுருக்கான். ஆமா,
அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு யாருங்க.
எவ்வளவு பெரிய அனுகிரகம். நான் நேத்தி கூட பார்த்தேன் ராமானந்த மகாராஜோட அந்த நீங்க இருக்கிறது பார்த்தேன்.
ஆமாம், பார்த்தீங்க. ஆமாம் ஆமாம்.
அப்ப ராமானந்த மகாராஜ் கூட இருக்கிறவர் தான் அவரோட ஃபுல் கும்பாபிஷேகம் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நேத்தி பார்த்தா ராமானந்த மகாராஜ் கூட இருக்காரு பேர் எனக்கு பார்த்துட்டு அப்படியே எனக்கு ஒரு மாதிரி நான் சொல்லிகிட்டே இருந்தேன்.
ஓ சரி சரி.
நீ காத்தால கூட அந்த போட்டோவை அனுப்பி பாரு சாமி வந்து ராமானந்த மகாராஜ் கூட இருக்காரு பாரு அப்படின்னு போட்டு நான் லாஸ்ட் மந்த் போறவ கூட பார்த்து தான் வந்தேன் ஆசிரமத்துல.
எல்லாமே அவர் செயல், எல்லாமே சுவாமிஜி செயல்.
பெரிய விஷயம்.
நம்மளை எந்த அளவுக்கு கொண்டு போகணுமோ கொண்டு போறாரு.
இந்த வீடு
இந்த வீடு வந்து சார் வந்து ரெண்ட்டுக்கு வந்தார்.
ஆமா,
ரெண்ட்டுக்கு வந்த ஒரு மாசத்துலேயே அந்த வீட்டை வாங்குறதுக்கு சாமி வந்து அனுகிரகம் பண்ணார்.
எங்களுக்கு வந்து
அனுகிரகம் பண்ணிட்டார்
ரெண்ட்டுக்கு வந்த வீடை
ஃபஸ்ட்டு கெஸ்ட் வந்து பகவான் தான். ஒரு வாரம் வந்திருக்கிறேன், வரோம் உங்கள் வீட்டுக்கு பகவான் எடுத்துட்டு அப்படியே சாமானாக கிடக்கு எல்லாத்தையும் அந்தந்த ரூமில் போட்டு ஹாலை மட்டும் வச்சுட்டு இன்வைட் பண்ணிடுவோம் நாங்கள்.
பகவான் தான்.
அதுக்கு அடுத்து அப்படியே ஒரு வித்தின் அ மந்த்
7 மாசத்துக்குள்ள வந்து எங்களுக்கு வீடே சொந்தமாக எடுத்து, எங்களுக்கு வாடகைக்கு வந்த வீடு 7 மாசம்தான் சுவாமிஜி உள்ள பாதப்பட்ட உடனே மாற்றங்கள்.
இதெல்லாம் வந்து ஒரு
முதல் மாற்றம். ரெண்டாவது மாற்றம், என்னுடைய கால் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது.
ஆக்சிடெண்ட் ஆனப்போ சொல்லி
ஆக்சிடென்ட் ஆகி நான் அந்த மாதிரி நடப்பேனான்னு இருந்தது. இன்னைக்கு சுவாமியோட அருளால இன்னைக்கு நான் மலையை ஏறுறேன். இன்னைக்கு சபரிமலை போயிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு
2 ஆப்ரேஷன் பிளேட்டெல்லாம் எடுத்தாச்சு.
அதே மாதிரி பாப்பா பாப்பா சென்னையில வந்து நல்லா பிஹெச்டி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், அதுபடி பண்ணி வச்சிருக்கார்.
அவர் டாக்டர் சொன்னாரு,
சுவாமிஜியோட அருள் தான் எல்லாமே.
நல்லா எங்களுக்கு பகவான் எங்கள் கூடவே இருந்து எங்களுக்கு வந்து
இப்போ வரைக்கும் நாங்கள் நல்லா இருக்கோம். இனியும் சுவாமிஜியோட அருள்னால நல்லா இருப்போம், எல்லாரையும் நல்லா வாழ வைப்போம். அது எங்களுக்கு இது.
Yogi Ramsuratkumar Maharaj கி ஜெய். ஜெய்.
யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா.
அவர் பண்ணுவார் எல்லாத்தையுமே.
கண்டிப்பா அவரோட சக்தி தான்.
அவரோட ஒரு ஒரு மூமெண்ட்டுமே மேஜிக்கல் மூமெண்ட்டாக தான் இருக்கும். அதில் அதை வந்து ரொம்ப அதை உணர்ந்திருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கோம் எல்லாமே அப்படின்னா அது அவரோட பெரிய கிரேஸ் தான். என்ன இப்போ நினச்சிட்டு இருக்காரு அப்படின்றதும் தெரியல. அந்த நினப்பை புரிஞ்சுக்க முடியல. அவரை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பாருங்க, எதை பற்றியும் யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேங்கிறார், அவ்வளோதான்.
ஆனால் ஒரு பண்ணணும் முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த பிளஸ்ஸிங்கோட லெவலே வேற லெவல்.
பிளெஸிங் லெவலே வேற.
கண்டிப்பா முள்ளிக்கரும்பூர் வரணும். உங்க திருவடி அங்க பட்டு நீங்க அதை சீக்கிரம்
அவசியம் வரணும், அவசியம் நீங்கள் வரணும். இந்த வேலையெல்லாம் நான் கொஞ்சம் முடிச்சிடறோம்.
பக்கத்துலையா?
கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு
கன்ஸ்ட்ரக்ஷன்
சரி சரி சரி.
வேலையெல்லாம் பண்ணணும்.
சங்கல்பம் சாமி அனுகிரகம் பண்ணணும்.
நீங்கள் சீக்கிரம் அனுகிரகம் பண்ணணும்.
சீக்கிரம் நடக்கும்.
ஏன்னா நீங்கள் தான் தொட்டு ஆரம்பிச்சு வச்சீங்க. இன்றைக்கி உலகம் முழுக்க இன்னைக்கு சாமியை சொல்லிட்டு இருக்கோம். நாங்களாம் சொல்கிறோம்னா காரணம் நீங்கள் தான்.
அதனாலதான் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கோம் நாங்க.
நாங்கள் இப்போ அப்படியே இது பண்ணுறதே அதுதான்.
ஆ,
ஏன்னா முன்னுதாரணம் எல்லாருமே பக்தி பண்ணலாம். ஏன் சொல்றேனே, ஒரே ஒரு சந்திரன் ஒரு சூரியன் ஒரே ஒரு பொன் காமராஜ், மாற்றுக்கிறதே கிடையாது.
இங்கேருந்து எவ்வளோ தெரியும்?
ஒரு சந்திரன் ஒரு சூரியன் ஒரு பொன் காமராஜ் ஐயா தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது இருக்கிற வரைக்கும் நிற்கும், அந்த பேர் நிற்கும். அதனால நாங்கள் கோயில் யாரெல்லாம் கோயில் கட்டணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த பேருக்கு பிள்ளையார் சொல்லி ஐயா தான். பக்தி பண்ணுறோம் 1000 பண்ணலாம், அவரை பார்த்து பண்ணலாம், இவரை பார்த்து பண்ணலாம், இவரை பார்த்து பண்ணலாம், யாரை பார்த்து பண்ணலாம். கோயில் கட்டணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டானா யாருப்பா? ஐயா பொன் காமராஜ், அவ்வளோதான். ஒரே சூப்பர் ஸ்டார் மாதிரி. உங்களுக்கு சாமி அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கிறார். அதனால அதை நாங்கள் ஒட்டி நாங்களும் வந்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். அது எங்களுக்கு நடத்தி கொடுக்கணும் அவர். நான் அதே பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கேன். அதை நிச்சயம் நீங்கள் உங்கள் பாதம் அங்கே வந்து படணும். சீக்கிரம் வெகு சீக்கிரமாக நீங்கள் எங்களுக்காக வச்சிருக்கணும்.
இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருந்தது?
வயலூர் வயலூர்
இங்கேருந்து வயலூர்
15 கிலோமீட்டர்
15 கிலோமீட்டர்.
15 கிலோமீட்டர் இங்கேருந்து
வாங்க,
15.
வயலூர் முருகன் கோயில் பக்கத்தில்.
இந்த பஜனை முடிஞ்ச உடனே போகும்.
போகலாம்.
என்ன
கண்டிப்பா.
உடனே உனக்கு அனுகிரகம் வந்துடுச்சு.
அவ்வளோ
அது மாதிரி இல்லை, அது அவர் வரணும் எல்லாம் படணும்னு
அங்க ஒரு இல்ல அங்க வச்சு ஒரு பாட்டு ஒண்ணு பண்ணிடுவோம், பஜன்
பண்ணி
இவன் வந்து சர்மாஜி வந்து கோவில் கட்டுறார் யோகிராமுக்கு.
மாதிரி பண்ணுவோம்.
வணக்கம்.
அதாவது நம்மெல்லாம் வந்து பகவான் பகவான் எனக்கு அதை கூடியதை கூட நம்மளே தான் யோசிக்கிறோம். அவர் வந்து என்னன்னா பகவானே தான், வேற எந்த
கர்மாவை கழிச்சு அது.
அதான்.
சிந்தனையுமே கிடையாது.
அவர் வந்துட்டாருன்னா எல்லாரும் வந்துடுவாங்க.
அப்பான்னா எனக்கு யோகிராம் தான் அப்படின்னு நிறைய தடவை சொல்லியிருக்காரு
அவர்
அவர் இப்ப
ஸ்டேட்டஸ்ல.
வந்துட்டாருன்னா எல்லாருமே வந்துட போறோம், அவ்வளவுதானே.
அதுதான் அவர் வந்து யோகிராம் நம்ம பார்த்தோமோ இல்லையா, அவரோட ஒரு பக்தி, ஒரு ரொம்ப ஆழ்ந்த ஒரு பக்தி எல்லாம் பார்க்கும்போது, சுவாமிஜி எல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே பெரிய ஒரு விஷயம்தான்
அதனால
உங்கள் ஆசை
அவங்க பண்ற. இந்த நீங்க பார்த்துருக்கிறீங்களா என்னன்னு தெரியாது, அந்த காணிமடம்ல அந்த இது ஜெயந்தி விழா 5 நாள் நடக்கும்.
டிசம்பர்ல
அப்ப நான் ஐயாவை பார்ப்பேன், விஸ்வரூப தரிசனம்.
விஸ்வரூப தரிசனம்.
அந்த பலம் அந்த தைரியம் எங்க வரும்னு எனக்கு தெரியாது. திம்ம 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 திம்மன்னு அந்த கையில அதை போட்டுட்டு அதை பார்க்கறதுக்காகவே வரேன். நான் ஒரே ஒரு தடவை எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சு. அவ்வளோ பால் குடம் அது இது வச்சு அப்ப பார்த்து ஐயா பிடிக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு தைரியம், அவ்வளோ ஒரு பலம் போட்டு.
இப்போ ஒரு மணிமண்டபம் ஒன்று கட்டியிருக்காங்க அந்த இதுல.
உங்களுக்கு 5 ஆப்ரேஷன் உள்ள போயிருக்கு.
போய்
சொல்லி சொல்லுப்பா,
எல்லாத்தோடையும் அவரும் போட்டு யோகிராம் யோகிராம் இது பண்ணுவாரு.
குளிக்கக்கூடாது, நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது.
அவன் உங்களுக்குள்ள சாமி இருந்து நடத்திக்கிறார் எல்லா வேலையும்.
எல்லா சாதுகளுக்கும் இது அன்னதானம்லாம் பண்ணி பார்த்தேன் நான்.
சாதுக்கள் போஜனமே ஒரு
ஐயாவோட சாது மடாதிபதிகள்லாம் வந்திருந்தாங்க.
இல்லை, இது மடாதிபதிகள் அவ்வளோ வந்திருக்காங்க. ஆதீனங்கள்
இந்த ராதிகா அம்மாவின் டைரின்னு ஒரு
அவன் அருளாலே அவன் தாள் வணங்கினார்.
அவன் தான் வழங்கினான்.
அது மாதிரி
சாமி அப்போவே நிறைய சொல்லியிருக்கிறார். அந்த அந்த ராதிகா அம்மாவின் டைரின்னு ஒரு புஸ்தகம் வரும். அந்த புஸ்தகத்தில் சாமி பொன்காமராஜ் இந்த பிச்சைக்காரனுக்கு ஆலயம் கட்டுவார், 6 அடி உயரத்திற்கு மேல் சிலை வைக்கிறார், இந்த பிச்சைக்காரன் அவ்வளோ உயரம் என்றா தெரியவில்லை. சாமி அதை சொல்லிட்டு சிரிப்பார். சிரிச்சுட்டு ஆலயம் கட்டுவார்ன்றதை சாமி இப்போது அது விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதெல்லாமே பூஜைகள் நடக்கும், இப்படியெல்லாம் பூஜை நடக்கும், இப்படியெல்லாம் என்னை கொண்டாடுவாங்க, அதெல்லாம் சொன்னதை நீங்கள் என்னைக்கோ ஒரு நாள் இது ஸ்டோர் பண்ணி வச்சது,
நேற்று வர ஒரு வீடியோ போட்டிருந்தேன், விஜயலட்சுமி அம்மா பேசுவாங்க. பொன் காமராஜ் அவங்களுடைய உழைப்பு பகவான் வந்து அவங்களுக்கு கொடுத்த பூஸ்ட்
அவ்வளோதான்.
ஓ
அப்படிங்கும்போது எல்லாருமே அதான் சார் அந்த தைரியம் தான்.
அது. அதே போல சுவாமியே சொல்லியிருக்காரு, ஜெயராம் ஐயா சுவாமியே சொல்லியிருக்காரு என்னன்னாக்கி, பொன் காமராஜ் இந்த பிச்சைக்காரனை கடனாளி ஆக்கிட்டாரு அப்படின்ட்டு சுவாமியே சொல்லியிருக்காரு.
சாமி சொன்னது எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸடு. ஐயாவுக்கு வந்து எல்லாமே ஃபிக்ஸடு தான். அந்த எனர்ஜி ஃபுல்லாக இருக்குது.
அது எப்படின்னாக்கி அவரு இந்த பிச்சைக்காரங்கிட்ட வேண்டாரு, இந்த பிச்சைக்காரனாட்டு பிச்சைக்காரன் கொடுக்காம இருக்க முடியாது, அந்த வகையில கடனாளி ஆக்கியிருக்காருன்னு சுவாமி.
வந்து தியானத்துக்கு எவ்வளோப்பாச்சு?
தியான மண்டபத்துக்கு இப்போ 50 லட்சம் ரூபாய்க்கு மேல ஆச்சு.
பாடு இல்லை.
கையில ஒரு காசு கிடையாது, இருந்தாலும் 1.5 கோடி ப்ராஜெக்டை சுவாமி வந்து நடத்தி கொடுத்துருக்காரு.
அது எப்பயுமே அவரோட சர்ப்ரைஸ் வந்து அதுதான்.
இப்போ அதே மாதிரி புள்ளிக்கரும்பூர்லேயும் நமக்கு செஞ்சிட்டாருன்னா கடைசி வரைக்கும் பஜனை நல்லா பூஜை பண்ணி இதெல்லாத்தையும் பராமரிக்கிறதுக்கு.
வயலூர் அப்படியே முருகனை பார்த்துட்டு அப்படியே வந்துடணும். இதுதான்
ஆமாம், அடுத்த தடவை நம்ம புள்ளிக்கரும்பூர்ல ஒரு பஜனை பண்றோம்.
அரோகரான்னு சொல்லிட்டு வந்துடணும் நேரா.
அந்த இடத்துல ஸ்தலம் பகவான் அமைச்சு கொடுத்ததே அது அவரோட பெரிய பிளெஸ்ஸிங்ஸ் வருது.
சரி,
அது அவ்வளவு ஒரு அந்த
பிளெஸிங்ஸ் தான்,
அது ரம்மியமா இருக்கும் அந்த இடமே, ரொம்ப
முருகர் கோவில், நம்ம வயலூர் முருகர் கோவில் பக்கத்துலயே
ரொம்ப ரம்யமா வயல் ஃபுல்லாக வயல் பக்கத்துலேயே.
இல்ல சர்மாஜி, நீங்க சொன்னது போல என்னன்னாக்கி சுவாமியுடைய இது பிள்ளையார் சொல்லின்னு சொன்னீங்களா, இந்த தியான மண்டபம் வர உருவானது வந்து ஒரு டிராயிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது ஸ்ட்ரக்சர்.
கட்டணம்னு ஒரு முடிவு. அந்த இடத்துல வந்து மிதிக்காத மகான்களே கிடையாது. பூஜ்ய முரளிதர சுவாமியா இருக்கட்டும், அதே போல கிருஷ்ணபிரேமி மகாராஜ், கௌரவ மட தலைவர், எல்லா சுவாமிகளும் அந்த தியான மண்டபத்துல வந்து திருப்பாதம் பட்டு அதுல வந்து பாலகுமாரன், எழுத்து சித்தர் பாலகுமாரன் வந்து குண்டலிக சக்தியை பெற்ற இடம் வந்து காணிமடத்துல
ஓ
அந்த உள்ள
பகவான் இருக்கும்போது என்ன உணர்வு அடைஞ்சாரோ அது வந்து இந்த காணிமடம் அந்த தியான மண்டபத்துல.
உள்ள தியான மண்டபம் தானே,
ஆமா,
உள்ள தியானம் அங்க.
அங்கேயும் எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. நான் இப்படி உள்ள வந்துட்டு இப்படி வந்துட்டே
சொல்லுங்க.
ம்.
வந்துட்டே இருக்கிறேன். அப்படியே என் தலையில ஒரு ஒரு வருடல். எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து என்னன்னே தெரியல. சுற்றி பார்க்குறேன், சுற்றி பார்க்குற யாருமே திரும்ப தலையில் ஒரு வருடல். எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் நான் சொன்னேன். அப்புறம் தான் நான் சொன்னேன், அப்போ பகவான் அங்கே மேலே அந்த தியான மண்டபத்து மேலே இதே நம்ம ஆற்றுல இருக்கிற இதே பகவான் அங்கே, இது வந்து காணிமடத்தில் இருக்கும், அடுத்து நம்ம ஆற்றுல மட்டும்தான் இருக்கும், வேறு எங்கேயுமே இருக்காது. நான் வேணால் எழுதி தரேன். நம்ம காணிமடத்துல இருந்து தானே வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, உள்ள உள்ள இருக்கு உங்களை ஒரு உற்சவர் படம்.
கீழே அது பாதமும் நீங்க தான் கொடுத்தீங்க, பாதம் கொடுத்தீங்க, நான் பண்ணிட்டோம்.
இவர் தான், இவர் படம் தான்.
இவர் தான்.
ஆமா.
இவரோட படம் தான். அந்த அந்த படம் வந்து என்னன்னா, நம்ம தியான மண்டபத்தில் மேலே இருக்கிற இதே படம். அப்புறம் நான் வாங்கிட்டு வந்தேன், நம்ம வீட்லேயும் பகவான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அது வந்த நேரம் ஒரு பகவான் என் கூடவே வந்துட்டே இருக்கு.
இல்லை, அந்த காணிமடத்தோட அந்த விக்கிரகத்தோட அமைப்பே ஒரு நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும்.
அது ஒரு
பாத்திரம்.
இங்க இருந்தாலுமே நம்மளை அப்படி பார்க்குற மாதிரி ரொம்ப ஒரு அந்த ஒரு கம்பீரமான
ஒரு
அதாவது இந்த ஜெயந்தி விழாக்கள்லாம் 5 வகையான அலங்காரம்.
உருவம்.
ம்.
அதே போல ஒவ்வொரு ஒரு நிகழ்ச்சிகளும் நடந்துட்டு இருந்தாலும் சுவாமி திருவடி முன்ன 72 மணி நேரம் அகண்டநாம கீர்த்தனம். அது வந்து சுவாமி இருக்கக்கூடிய காலத்திலே சுவாமிக்கு கொடுத்த வரம். யாராவது ஒரு சின்ன குழந்தைங்க வர கண்டினியூவா பாடிட்டு இருப்பாங்க, பிரேக்கே ஆகாது.
அது சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த பிரேக்கே ஆகாது, போயிட்டே இருக்கும்.
அந்த அகண்ட நாமம் வந்து ஆரம்பத்துல பகவான் எப்போ ஆரம்பிச்சு வச்சாரோ அதுல இருந்து இன்னைக்கு வரையும் எந்த ஒரு தொய்வு இல்லாம அது ஜாஸ்தியா தான் ஆயிட்டு இருக்கு.
யோகி ராம்சர் அந்த கண்டநாமம் வந்து
கூட்டங்களோ காரியங்களோ நாமம் சொல்ல சார சாரையா வந்துகிட்டே இருப்பாங்க. இந்த தியான மண்டபம் வர நான் சொன்னோம்ல, ஒரு டிராயிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கட்டணம்னு முடிவு பண்ணியாச்சு. என்னென்னையோ மண் வந்து சல்லி வந்து அதெல்லாம்
அதெல்லாம் வந்துடும். சாமிக்கு அடுத்து வெள்ளி ரதமே வந்துடும். நீங்க யோசிக்க வேண்டாம். அந்த பிரகாரத்தை சுத்துறது வெள்ளி ரதமே வந்துடும்.
திடீர்னு சுவாமி வந்து அதான் சுவாமி சொன்னே போல
யாரோ ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணிடுவார் படக்குன்னு.
45 லட்சம் ஒரு சென்ட்டுக்கு இவ்வளோ ஒரு பெந்தகோஸ்து. ஒரு சென்ட்டுக்கு 10 லட்சம் ரூபாய். 45 லட்சம், 4.5 சென்ட்.
அதெல்லாம் பெரிய வரலாறு. எப்படின்னாக்கி 93 கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த இடத்த சுவாமியே கேட்டாங்க. ஆள் விட்டு கேட்கும்போது அவர் என்னன்னாக்கி, நான் கோயிலுக்கு கொடுக்கதா இல்லை, இது கோயிலுக்கே நான் தரமாட்டேன்னுட்டு சொன்னார்.
இல்ல.
அது வந்து 2025 அவரே தேடி வந்து நான் இதை வந்து கோயிலுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன், ஆனால் நீங்கள் கேட்குற அந்த 5 லட்ச ரூபாய்க்கு இல்லை, எனக்கு 10 லட்ச ரூபா இருந்தால் தான்
வாங்கிக்கோங்க.
சரி.
நான் கொடுப்பேன்னுட்டு சொல்கிறேன்.
டபுள் the காசு.
அப்போ நான் சாமி கிட்ட போய் சொல்கிறேன். சொல்லும்போது சாமி பகவானை பார்த்துக்கிட்டே இருக்காரு. திடீர்னு பட்டர்ஃப்ளை உள்ளே வரும், ஏய் அந்த இடத்த அட்வான்ஸ் போட்டு சாமி உத்தரவு. அதே போலதான் இந்த நம்ம தியான மண்டபத்துக்கும் எப்படின்னாக்கி டிராயிங் இல்லைன்னு சொன்னோம்ல, திடீர்னு ஐயா வைகுண்டர் பதியை நோக்கி போறோம். அங்கே போய் தீர்த்த ஆடா போகும்போது அந்த புத்திரி கிணத்தை பார்க்காங்க. அது வந்து எண் கோணம், 8 பட்டம்
8 பட்டம்.
எங்க
எண் கோணம். உடனே இதுதான் நம்ம தியான மண்டபத்துடைய மாடல். நாங்கள் எண் கோணத்துல தான் அந்த தியான மண்டபம் உருவானது. உள்ள வந்த சுவாமிகள் எல்லாமே அந்த வைப்ரேஷனும் உணர்ந்தாங்க. அதுல நாங்களும் உணர்ந்தோம். ராமானந்த சாமி உள்ள வந்து கட்டி பிடிச்சி சுவாமிக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டுவார், ஒரு குழந்தை போல.
ஆமாங்க.
அவங்க உள்ள வந்து ஈர்த்த விதமே யோகி வந்து அது நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. அது ராமானந்த சாமியே சொன்னாங்க, இந்த இடத்துல வந்து சுவாமி சொன்னது போல தந்தையால் தேர்வு செய்யப்பட்டவர் மட்டும்தான் வர முடியும், அங்க மிதிச்சவங்களுக்கு மறுபிறவி கிடையாது.
ஆமாங்க.
இது வந்து சத்தியம் சத்தியம் சத்தியம்ட்டு போறாரு. அதனால உங்களை எல்லாம் கரெக்டா மடியில தான் வச்சிருக்காருன்னு இல்லை, உங்களை அழைச்சிட்டே வருவார்.
கண்டிப்பா.
உங்க பாட்டுக்கு மயங்கி கிடக்காது.
இல்ல, நான் அங்கிருந்து வரும்போதே சாமி கிட்ட சொன்னேன்,
அது சொல்லக்கூடாது.
இல்ல நிறைய
உங்களுடைய பிரார்த்தனை மறக்க முடியுமா பாடணும்னுட்டு சொல்லி. நாங்க அங்கிருந்து வரும்போதே சாமி கிட்ட சொல்லிட்டு வரேன், சாமி ஜெயராம் சர்மா அவங்கள போனோன்னு மறக்க முடியுமா பாட சொல்லுங்க. இதுல பாத்துக்கங்க, நாங்க வந்து டேக்கு போட்டாச்சு. இந்த தம்பி வாய்ஸ் செக் பண்றான். வாய்ஸ் செக் பண்ண பண்ண வாய்ஸே வரல. கடைசியில பாட்டை முடிஞ்சு போச்சு. கடைசி வரையும் மறக்க முடியுமா எடுக்க முடியல. வேற எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடும்.
சாமியோட இது நிறைய, அதில் ஏதோ ஒன்று ஆடியாச்சு.
என்ன ஒரு
அவர் கேட்கணுமா இன்னொரு தடவை பாடு.
நாளைக்கு முள்ளிக்கரும்பூர்ல பாடுவோம்.
ஆமா.